காளிதாசர் இயற்றிய Raghu vamsa maha kavyam ஸர்க்கம் ஏழு பாகம் ஒன்று. இந்துமதி அஜன் கழுத்தில் ஸ்வயம்வர மாலையை அணிவித்தவுடன் போஜன் அவளையும் அவனையும் அழைத்து கொண்டு நகருக்குள் செல்ல தயாராக ஆனான். தேவசேனா என்பவள் இந்திரனுடைய மகள். இந்திரன் அவளை சுப்பிரமணியருக்கு விவாகம் செய்வித்தான் என வாயு புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. ஸ்வயம்வரம் நகருக்கு வெளியில் அதற்கென அமைக்கப்பட்ட மண்டபத்தில் நடைபெற்றது. மற்றைய அரசர்கள் இந்துமதியின் மதிப்பை பெறாத தங்களது அழகிலும் தாங்கள் செய்து கொண்ட அணியிலும் வெறுப்படைந்து விடியற்காலையில் இருக்கின்ற சந்திரன் முதலிய கிரகங்களைப் போல் முகப்பொலிவிழந்து தங்கள் கூடாரங்களுக்குச் சென்றனர். ஸ்வயம்வரம் நடக்கும் பொழுது அந்த இடத்தில் இந்திராணி சாநித்தியம் செய்வதாகவும் ஸ்வயம்வரத்தில் குழப்பம் உண்டாக்குபவர்களை அழிப்பதாகவும் சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இந்திராணியின் சாநித்தியம் காரணமாக இந்துமதியின் ஸ்வயம்வரத்தில் குழப்பத்தை உண்டாக்குபவர்கள் யாரும் இல்லை. அஜனிடத்தில் பொறாமையுற்றிருந்தும் அவ்வரசர்கள் ஒன்றும் செய்யாது தணிந்திருந்தனர். இந்திராணி சுமங்கலி ஸ்திரீகளுள் சிறந்தவளாக கருதப்படுகின்றாள். ஆதலால் மணப்பெண்ணுக்கு கூறும் ஆசிர்வாதங்களில் அவள் இந்திராணியைப் போல் தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும் என்பது ஒன்று. இவ்வாசிர்வாதம் வேத மந்திரங்களிலும் உள்ளது. ராஜ வீதி முழுவதும் புதிய பொருள்களால் நன்கு அலங்கரிக்கப்பட்டிருந்தது. வானவில் போல் நிறமும் உருவமும் உடைய வளைவுகள் வீதிகளில் அமைக்கப்பட்டிருந்தன. வீதி எங்கும் கட்டப்பட்டிருந்த கொடிகள் நல்ல நிழலை கொடுத்து உஷ்ணமில்லாமற் செய்தன. அத்தகைய ராஜ வீதியை அஜன் இந்துமதியுடன் அடைந்தான். அஜனை பார்க்க விரும்பிய நகரத்து பெண்கள் மற்ற வேலைகளையெல்லாம் விட்டனர். கீழ்கூறப்படும் சில செயல்கள் அவர்களிடம் அறியாமலே தோன்றின. தங்களது மாளிகையின் பொன்மயமான ஜன்னல்களின் அருகில் வந்து அவர்கள் நின்றனர். ஒரு ஸ்திரீ ஜன்னலை நோக்கி வேகமாகச் சென்றபொழுது அவளது கூந்தல் அவிழ்ந்து புஷ்பங்கள் உதிர்ந்தன. அவிழ்ந்த கூந்தலை கையினால் தாங்கிக் கொண்டே ஜன்னலின் அருகில் சென்றாள். ஜன்னலை அடையும் வரை கூந்தலை முடிய வேண்டும் என்று அவள் எண்ணவே இல்லை. ஒரு பணிப்பெண் தனது எஜமானியின் பாதத்தை கையில் தாங்கி செம்பஞ்சு ரசத்தை தடவி அழகு செய்து கொண்டிருந்தாள். அஜன் வீதியில் வருவதை கேட்ட அந்த ஸ்திரீ பாதத்தில் பூசிய வர்ணம் உலருவதற்கு முன்பே அதை சட்டென இழுத்து கொண்டு வழக்கமான தனது அழகிய நடையை விட்டு வெகு வேகமாக ஜன்னலுக்கு வந்தாள். அவள் காலிலிருந்த செம்பஞ்சு வர்ணம் வழியெங்கும் பதிந்தது. வலது கண்ணிற்கு மையிட்ட ஒருத்தி அஜன் வருவதை கேட்டவுடன் இடது கண்ணிற்கு மையிடாமலே மையிடும் தூளிகையை கையில் ஏந்தி கொண்டு ஜன்னலை நோக்கி வெகு வேகமாக ஓடினாள். பெண் ஒருத்தி அஜனை பார்க்க ஜன்னலை நோக்கி ஓடிய பொழுது வேகமான நடையால் அவளது இடை ஆடையின் முடிச்சு அவிழ்ந்தது. ஆயினும் வஸ்திரம் முடிவதில் நேரத்தை செலவு செய்ய விருப்பமின்றி வஸ்திரத்தை கையினால் தாங்கிக் கொண்டே ஜன்னலின் சமீபம் சென்றாள். அவள் அவ்வாறு தாங்கிச் சென்ற பொழுது அவளது கையிலுள்ள ஆபரணங்களின் ஒளி அவளது இடையை சோபையுடையதாகச் செய்தது. ஒரு பெண் நூலின் ஒரு முனையை தன் கால் கட்டை விரலில் கட்டிவிட்டு அந்நூலில் ரத்தினங்களைக் கோர்த்து மேகலை தயார் செய்து கொண்டிருந்தாள். அஜன் வருவதைக் கேட்ட அவள் அந்நூலை அவிழ்த்து வைப்பதால் நேரும் கால தாமதத்தை சகியாமல் கையில் பிடித்திருந்த நூலின் மறு நுனியையும் விட்டு வேகமாக நடந்து சென்றாள். வழியில் மணிகளெல்லாம் நழுவ நூல் மாத்திரமே அவள் காலில் இருந்தது. அவ்வளவு அவசரம் அவளுக்கு. பெண்களின் முகம் தாமரை பூவையும் கண்கள் வண்டுகளையும் அவர்கள் அருந்திய மதுவின் மணம் தாமரை பூவினுடைய தேனின் மணத்தையும் ஒத்திருந்தன. அப்பெண்கள் ஜன்னலின் அருகில் நின்றபொழுது ஜன்னல்கள் தாமரை புஷ்பங்களால் அழகு செய்யப்பட்டன போல் காணப்பட்டன. நகரத்து ஸ்திரீகள் அஜனை ஆவலுடன் நோக்கினர். மற்ற விஷயங்களை அவர்கள் அறியாது மெய்மறந்து இருந்தனர். அவர்கள் வேறு எதையும் உணரவில்லை. ஆதலால் காது முதலான மற்ற இந்திரியங்களின் செயலும் கண்ணிலே ஒடுங்கியதோவென நினைக்கும்படி இருந்தது. இந்துமதியினால் முன்பு பார்க்கப்படாத அரசர்கள் பலர் அவளை மணம் புரிய வேண்டினர். பாராது மணம் செய்து கொள்வதை விரும்பாது நேரில் பார்த்து தேர்ந்தெடுக்க வசதியளிக்கின்ற ஸ்வயம்வரத்தையே அவள் விரும்பினாள். இவ்வாறு செய்ததனால் லக்ஷ்மி ஸ்ரீமன் நாராயணனை ஸ்வயம்வரத்தில் கணவனாக அடைந்தது போல் பல அரசர்களிடையில் தனக்கு தகுந்த கணவனை அவள் தேர்ந்தெடுத்தாள். இவ்விருவரின் அழகைக் கண்ட யாவரும் அவர்களின் அழகு தமக்கு வேண்டுமென ஆசைப்படுவர். அவ்வாறு எல்லோராலும் ஒப்பத்தகுந்த அழகை பெற்ற இவ்விருவரையும் பிரம்மதேவர் கணவனும் மனைவியுமாக சேர்த்திராவிடில் அவர் இவ்விருவருக்கும் அமைத்த அழகு வீணாகியிருக்கும். அழகு அழகுடன் சேர்வதே பொருத்தமானதாகும். இவ்விருவரும் மனித வடிவில் தோன்றிய இணை பிரியாத ரதியும் மன்மதனுமே ஆவர். மனம் பூர்வ ஜென்மத்தின் அனுபவத்தினால் ஏற்பட்ட சம்பந்தத்தை முன்னிட்டே பிரவர்த்திக்குமாதலால் இவளுடைய மனமும் பல அரசர்களிடையில் அவளுக்கு உரியவனையே தேர்ந்தெடுக்க உதவியது. இவ்வாறு செவிக்கினியதாய் பெண்கள் கூறிய புகழுரைகளை கேட்டுக்கொண்டு அஜன் போஜனுடைய மாளிகையை அணுகினான். அம்மாளிகை மங்கள பொருட்களால் அழகு செய்யப்பட்டு விளங்கியது. யானையினின்றும் இறங்கி காம ரூப அரசனால் கை கொடுத்து அழைத்துச் செல்லப்பட்டான் அஜன். போஜன் காட்டிய மண்டபத்தை அடைந்தான். அங்கு கூடியிருந்த பெண்கள் அவனை ஆவலுடன் கண்டனர். அச்சமயத்தில் பெண்களின் மனத்தில் அஜனை பற்றிய நினைவே இருந்ததால் கவி அஜன் பெண்கள் மனத்திலும் பிரவேசித்ததாக உத்பிரேக்ஷித்துக் கூறுகின்றார்.
போஜன் அஜனை வரவேற்றுச் சிறந்த சிம்மாசனத்தில் அமரும்படி செய்தான். பின் இரத்தினம், மதுபர்க்கம் இவைகளுடன் கூடிய அர்க்யத்தையும் இரண்டு பட்டு வஸ்திரங்களையும் அவனுக்கு அளிக்கவும் அஜன் அவைகளையெல்லாம் பெண்கள் அன்புடன் நோக்கப் பெற்றுக் கொண்டான். சிறந்த அதிதிகளுக்கு மதுபர்க்கம் அளித்து உபசரிப்பது முறையாகும். சிறப்பாக மணப்பிள்ளையை வரவேற்கும் பொழுது இது அளிப்பதுண்டு. இவ்வழக்கம் தற்காலத்திலும் உள்ளதே. வரனை வரவேற்கும் வகையைப் பற்றி ஆஸ்வலாயனர் கூறுகின்றார். மதுபர்க்கம் என்பதற்கு தேன் கலந்தது எனப் பொருள். தேன், தயிர், நெய், ஜலம், கற்கண்டு இவைகள் கலந்த பண்டத்தை மதுபர்க்கம் என்று கூறுவர். வினயமுள்ள அந்தப்புர வேலைக்காரர்கள் அஜனை இந்துமதியின் சமீபத்திற்கு அழைத்துச் சென்றனர். வெண் பட்டாடை அணிந்த அஜனுக்கு வெண்ணிற நுரையுடைய சமுத்திரம், வினயமுள்ள வேலைக்காரர்களுக்கு குளிர்ந்த சந்திர கிரணங்களும் இந்துமதிக்கு சமுத்திரத்தின் கரையும் உபமானங்கள். சந்திரோதயத்தில் சமுத்திரம் பொங்கி கரையின் மேல் பரவும். புரோகிதர் அக்னி சாட்சியாக அவ்விருவரையும் கணவனும் மனைவியுமாகச் சேர்த்து வைத்தார். அரண்மனையில் அஜன் சென்றவுடன் போஜனின் புரோகிதர் நெய் முதலிய ஹோம திரவியங்களால் அக்னி தேவனை மகிழ்வித்து பின் அவ்வக்னியையே சாட்சியாகக் கொண்டு அஜனையும் இந்துமதியையும் கணவனும் மனைவியுமாக சேர்த்து வைத்தார். அஜன் மாந்தளிர் போன்ற தனது கரத்தினால் அசோகத்தின் தளிர் போன்ற அவளது கரத்தை பற்றி சோபையுடன் விளங்கினான். ஒருவரை ஒருவர் ஸ்பர்சித்ததும் உணர்ச்சி மிகுதியால் அஜன் மயிர்கூச்சடைந்தான். இந்துமதி வியர்த்தாள். இவ்வாறு அன்பின் அடையாளங்கள் அவர்களிடம் தோன்றின. முன்பே அவ்விருவரும் ஒத்த அன்புடையவராக இருந்தனர். இப்பொழுது கரஸ்பர்சத்தினால் அவர்களது காதல் ஏற்றத்தாழ்வின்றி இருவரிடமும் சமமாக செய்யப்பட்டது போலும் உள்ளது என்று கவி உத்பிரேக்ஷிக்கின்றார். அனுராகம் சமமாக செய்யப்பட்டுள்ளதென்பதை காட்டுகின்றன அஜனிடம் தோன்றிய சமிக்ஞைகள். இந்துமதியிடமும் அவ்வாறே தோன்றின. அஜன் இந்துமதியையும் இந்துமதி அஜனையும் பார்க்க விரும்பி ஒருவரை ஒருவர் கடை கண்களால் நோக்கினர். அவர்களது பார்வை ஒன்றை ஒன்று சந்திக்கும் பொழுது வெட்கத்தினால் சட்டென திரும்பிக் கொண்டாள். இவ்வாறு பார்ப்பதும் வெட்கத்தினால் பார்வையை திருப்பிக் கொள்வதும் கூட அவர்கள் மனதிற்கு பிடித்தவையாக இருந்தன. கைப்பற்றி அத்தம்பதிகள் ஜுவலிக்கின்ற அக்னியை பிரதட்சிணம் செய்தனர். அவ்வாறு சுற்றி வரும்பொழுது அவர்கள் பொன்மயமான மேரு மலையை சுற்றி வரும் பகலும் இரவும் போல காணப்பட்டனர். பொன்மயமான மேரு மலையை சுற்றி சூரியன் செல்வதாக கூறுவர். சூரியன் மேரு மலையை சுற்றுவதால் அவன் உள்ள இடத்தில் பகலும் இல்லாத இடத்தில் இரவும் உண்டாகின்றன. ஆகவே பகலும் இரவும் மேருவை சுற்றி ஒன்றன் பின் ஒன்றாக வருகின்றன என்று கூறலாம். கைப்பற்றிய தம்பதிகள் போல் ஒன்றோடொன்று இணைந்தும் உள்ளன பகலும் இரவும்.
இந்துமதி புரோகிதர் கூறியபடி பொறிகளை அக்னியில் இட்டு ஹோமம் செய்தாள். பொறி ஹோமம் இப்பொழுதும் செய்யப்படுகின்றது. ஹோமம் செய்யும் பொழுது பெண் கூறுவதாக உள்ள மந்திரத்தின் பொருள், எனக்கு எவ்வகையிலும் மேன்மையளிக்கின்ற இப்பொறிகளை அக்னி தேவருக்கு அர்ப்பணம் செய்கின்றேன். என் கணவர் நீண்ட ஆயுளுடையவராக இருக்க வேண்டும். எனது சுற்றத்தினர் மேன்மேலும் நன்மை பெற வேண்டும் என்பதாகும். அக்னியிலிருந்து எழுந்த புகை அவளது கன்னத்தில் பட்டு மேலே செல்லும் பொழுது காதில் அணியாக வைக்கப்படும் நீலோத்பலம் போல் காணப்பட்டது. புகையின் நிறமும் சுருண்ட தன்மையும் இந்துமதியின் கன்னத்தின் அருகில் இருந்ததலும் புகையை காதில் அணியும் நீலோத்பலமாக கூற காரணமாயின. புகை சில க்ஷணங்களே கன்னத்தினருகில் இருக்குமாதலால் புகை நல்ல மணமுடையதாக இருந்தது. பாவத்தை போக்கும் தன்மை உள்ளது. விவாக காலத்தில் ஹோமத்தினின்றும் எழுந்த பரிசுத்தமான புகை முகத்தில் படும்படி ஏற்பது தொன்று தொட்டு உண்டான வழக்கம். அதன்படி இந்துமதி புகை தன் முகத்தில் படும்படி ஏற்றபொழுது அவளது கண் மை கரைந்து கலங்கியது. கன்னம் சிவந்தது. காதில் அணிந்திருந்த தானிய முளை மிக வாடியது. கோதுமை, கடுகு போன்ற சிலவற்றை விதைத்து வர்ண நீரை தெளித்து அவை முளைத்தவுடன் அம்முளைகளை காதிலும் தலையிலும் அணிவது வழக்கம். பெரியோர்கள் ஆசிர்வாதம் செய்து இட்ட அக்ஷதையை அத்தம்பதிகள் ஏற்றுக்கொண்டனர். அரசர்களுக்கு மரியாதை செய்ய போஜன் தக்க ஏற்பாடுகளைச் செய்தான். அரசர்கள் தங்களது பகையை வெளிக்காட்டாது புன்னகை முதலியவற்றால் மறைத்து கொண்டு போஜன் அளித்த பொருட்களை பரிசு என்ற வகையில் அவனிடமே திருப்பிக் கொடுத்துவிட்டுச் சென்றனர். தெளிந்தனவும் முதலைகளையுடையனவுமான மடுக்களுடன் அரசர்கள் ஒப்பிடப்பட்டுள்ளனர். மனதிலுள்ள துவேஷம், பொறாமை, கோபம் முதலியவற்றை மறைக்கும் சாமர்த்தியமுடையவர்களாக அவர்கள் இருந்தனர் என்பதைக் காட்ட தெளிந்த என்ற சொல்லும், அண்மையிலேயே தீங்கிழைக்கப் போகின்றனர் என்பதைக் காட்ட மறைந்த முதலைகளை உடையது என்ற சொல்லும் மடுக்களுக்கு விசேஷணமாக வந்துள்ளன. அவ்வரசர்கள் அஜன் தனியே ஊருக்குத் திரும்பும் பொழுது அவனிடமிருந்து சுலபமாக இந்துமதியை அபகரிக்க எண்ணி முன் யோஜனையுடன் அவன் வரும் வழியில் இருந்தனர். போஜன் விவாகம் முடிந்தவுடன் உற்சாகத்துடன் இந்துமதிக்கு ஏராளமான ஸ்திரீ தனமளித்து அஜனை ஊருக்கு அனுப்பி தானும் பின்தொடர்ந்து சென்றான். கிரதகைஷிகம் என்பது விதர்ப தேசம். அஜனுடன் வழியில் மூன்று நாள் தங்கிவிட்டு போஜன் தனது நகரத்திற்கு திரும்பினான். பிரியம் வதன் மூலம் அஜனது புகழ் ஸ்வர்க பாதாளங்களிலும் சென்றுள்ளதால் த்ரிலோக பிரதிதேன என்றார் கவி. அஜனது பராக்கிரமத்தையும் இனி வரப்போகும் சண்டையில் ஏற்பட போகின்ற வெற்றியையும் காட்ட அஜனுக்கு உபமானமாக சூரியன் கூறப்பட்டுள்ளான். அமாவாஸ்யையன்று சந்திரன் சூரியனுடன் இருப்பதாகவும் மறுநாள் சந்திரன் சூரியனை விட்டு விலகிச் செல்வதாகவும் கூறுவர். போஜனுக்கு உபமானம் சந்திரன்.
ரகு திக்விஜயம் செய்த காலத்தில் அவ்வரசர்களின் செல்வங்களை கவர்ந்ததனால் ரகுவினிடம் அவர்களில் ஒவ்வொருவனும் மிகவும் பகை கொண்டிருந்தான். அது காரணமாகவே அஜனுக்கு அழகிய மனைவி கிடைத்ததையும் அவர்கள் சகிக்காது பொறாமை கொண்டனர். அரசர்கள் அஜனை வழியில் எதிர்த்தனர். பிரஹ்லாதனுடைய பேரன் பலி இந்திரனை வென்று தேவர்களை துன்புறுத்தினான். பலியை அடக்கி அவனிடம் இருந்து தேவர்களின் ஐஸ்வர்யத்தை அவர்களுக்கு திருப்பியளிக்க கருதி விஷ்ணு வாமன வடிவில் தோன்றி அவனிடம் மூன்றடி மண் யாசித்தார். அவன் கொடுத்தவுடன் பெரிய உருவம் தாங்கி ஓரடியால் பூமியையும் இரண்டாவது அடியால் ஆகாசத்தையும் அளந்தார். மூன்றாவது அடிக்கு பலி தனது தலையையே அளித்தான். பகவான் அளக்க முயன்ற பொழுது பலியின் பாட்டனான பிரஹ்லாதன் தனது ராட்சச குணத்தினால் அவருடைய பாதத்தை தடுத்ததாக புராணம் கூறுகின்றது. பகவான் பலியை எப்பொழுதும் பாதாளத்தில் இருக்கச் செய்தார். தேவர்களின் ஐஸ்வர்யத்தை அவர்களிடம் திருப்பி அளித்தார். விஷ்ணு குறுகிய உருவம் தாங்கிய பொழுது வாமனர் எனவும், நெடிய உருவம் எடுத்து மூவடியால் உலகை அளந்த பொழுது திருவிக்கிரமர் எனவும் அழைக்கப்படுவார். அஜனுக்கு திரிவிக்கிரமரின் பாதமும் ராஜ சமூகத்திற்கு பிரஹ்லாதனும் உபமானங்கள். இங்கும் உபமானத்தினால் அஜனது வெற்றி காட்டப்படுகிறது. அந்த அஜன் அவளுடைய ரக்ஷணத்திற்காக அதிகமான வீரர்களுடையவனும் தந்தையினுடைய நம்பத்தகுந்த மந்திரியை ஆக்ஞாபித்துவிட்டு அந்த அரசர்களின் சேனையை உயரமான அலைகளை உடைய சோண நதியானது கங்கையைச் சேருவது போல எதிர்த்தான். வீரர்கள் தத்தமக்கு சமமான வீரர்களுடன் சண்டையிட்டனர். காலாட்படையினர் காலாட்படையுடன், தேர் வீரர்கள் தேர் வீரர்களுடன், குதிரை வீரர்கள் குதிரை வீரர்களுடன், அவ்வாறே யானையை அடக்குகின்றவன் யானை வீரர்களையும் எதிர்த்தனர். இவ்வாறு யுத்தம் சமமான பகைவனை உடையதாக இருந்தது. ரகு எவ்வாறு கந்தர்வனால் அளிக்கப்பெற்ற திவ்ய அஸ்திரத்தை பயன்படுத்தி இப்போர் வீரர்களுடன் சண்டையிட்டான் என்றும், அரசர்களை வென்றானா, இந்துமதியை காப்பாற்றி தன் நகருக்கு அழைத்துச் சென்றானா என்பதை அடுத்த பதிவில் காண்போம்.